ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ்வுடைய ரிஸ்க். இமாம் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், மனிதனை நீ சில நாட்களினுடைய தொகுப்பு, அல்லாஹ் தந்திருக்கிற மூ அதாவது மூணு கோடி நாட்கள் அல்லது ரெண்டு கோடி நாட்கள் அல்லது பத்தாயிரம் நாட்கள், இப்படி எத்தனை பத்தாயிரம் ரெண்டு கோடி மூச்சுக்கள், மூணு கோடி மூச்சு அல்லது பத்தாயிரம் நாட்கள், இருபதாயிரம் நாட்கள், இது உனக்கு எழுதி தரப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ் தந்த ரிஸ்க். முடிய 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 ஒரு மூச்சு போக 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 உனது ஆயுளில் ஒன்றன் பின் ஒன்றாக குறைந்து கொண்டு வருகிறது. நீ மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். உலகத்தில் நீ வந்து விட்டால் நீ உன்னுடைய பாதை மரணத்தை நோக்கி இருக்கிறது. எனவே இதை நீ ரிஸ்காக எடுத்து ஒவ்வொரு நொடியையும் அல்லாஹுக்காக செலவு செய், காலத்தை அல்லாஹுக்காக செலவு செய், நேரத்தை அல்லாஹுக்காக செலவு செய். உன்னுடைய வாழ்க்கையே வணக்கம். வாழ்க்கை நீ வாழுகிறாய் என்றால் நீ வணங்கி கொண்டிருக்கிறாய். மனிதன் வாழுகிறான் என்றால் வணங்கி கொண்டிருக்கிறான், அவன் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி. ஆனா யாரை வணங்கி கொண்டிருக்கிறான்? யாரை வணங்கி கொண்டிருக்கிறான்? வாழுகிறான் என்றால் வணங்குகிறான். அவன் யாரை வணங்கி கொண்டிருக்கிறான்? அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு மூச்சிலும் அவன் யாரை வணங்குகிறான்? தொழுகையில் அல்லாஹ்வை வணங்குகிறான். திருமணத்தில் வேறு மத கலாச்சாரங்களை பின்பற்றுகிறான் என்றால் அவன் தொழுகையில் அல்லாஹ்வை வணங்குகிறான். திருமணத்தில் யாரையோ பின்பற்றுகிறான், மனோ இச்சையை பின்பற்றுகிறான். அல்லாஹ் கேட்கிறானே, அஃபரைத்த மன் இத்தகத இலாஹஹு ஹவா, தனது மனோ இச்சையை ரப்பாக நாயனாக எடுத்தவனை நபியை நீர் பார்த்தீரா? அன்புக்குரிய சகோதரிகளே, யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தந்ததை இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறது தான் வாழ்க்கை. இப்ப பாருங்க, மரண நேரத்தில் ஒரு மனிதன் யா அல்லாஹ் என்னை பிற்படுத்தி யா அல்லாஹ் நான் சரியான முறையில சதக்கா செஞ்சிட்டு வாரேன் என்றா, சரியான முறையில நீ தந்ததை உனக்காக பயன்படுத்தி விட்டு வாரேன். அதுல பிரதானமானது பொருளாதாரம். ஒரு பிள்ளைய நீங்க சாலிஹான பிள்ளைய விட்டுட்டு போனீங்கண்டா அல்லாஹ்விடத்துல கெஞ்ச தேவையில்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா மாத இப்னு ஆதம் இன்கத அமலுஹு இல்லா மின் ஸலாஸ். ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல்கள் எல்லாம் துண்டிக்கப்படும். ஆனால் மூன்று வழிகளை தவிர, இல்முன் யுன்தஃபஅ பிஹ், அவன் விட்டு சென்ற பயனுள்ள கல்வி. நீங்க நாலு பேருக்கு நல்லதை சொன்னா அந்த கல்வி பயனளிக்கும் மரணத்துக்கு பின்னால். அவு சதகா ஜாரியா, சதகா ஜாரியா, நீங்கள் விட்டு செல்கிற நிலையான தர்மம். வலதுன் சாலிஹ யதுஉ லஹு, உங்களுக்காக பிரார்த்திக்கிற சாலிஹான பிள்ளை. சாலிஹான பிள்ளைய நீங்க விட்டுட்டு போனீங்கண்டா நீங்க கபருக்குள்ள வைக்கப்பட்டாலும் உங்களோட சொர்க்கத்தில தரஜா உயர்ந்து கொண்டே போகும். அந்த நேரத்தில் கபருக்குள்ள இருக்கிற மனிதன் கேட்பான், யா அல்லாஹ் இந்தந்த அமல்களெல்லாம் நான் செய்ய இல்லையே, என்ற தரஜா உயர்ந்துகிட்டு போகுதே என்று கேட்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படும், பிஸ்திக்ஃபாரி வலதிக லக், உன்ட பிள்ளை எங்கேயோ இருந்து உனக்காக இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிறான், உனது சொர்க்கத்தில தரஜா உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படும். ரவாஹு இப்னு மாஜா பிஸ்னாதின் சஹீஹ், இப்னு மாஜாவில் வரக்கூடிய செய்தி. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நாம் பிள்ளைகள் என்ற ரிஸ்கை அல்லாஹ்வுக்காக கொடுத்துவிட்டு சென்றால் நாம் அந்த நேரத்தில் கை செய்தப்பட மாட்டோம். பிள்ளைகளை மிக மோசமான வழியில் விட்டுவிட்டு சென்றால் நாங்கள் கேட்போம், யா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நேரம் தவணை தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் கெஞ்சுவோம், கதறுவோம். ஆனால் அவகாசம் வழங்கப்படாது. அன்புக்குரிய சகோதரர்களே, மனைவி மக்களை நல்ல முறையில் நாங்கள் சாலிகான குடும்பமாக ஆக்கினோமா? ஏன் இந்த குடும்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களை உங்களோட குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஏன் குடும்பத்தை தந்திருக்கிறான்? இந்த உலகத்தில் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நல்லா ட்ரிப் போகணும், சுத்தி தெரியணும், தவறு கிடையாது. ஹராமான வழிகளில் நாங்க சந்தோஷமா இருக்கணும், தொழுகை வீணாக்கணும். ஆனா இந்த நாற்பது ஐம்பது வருஷத்துல தாய் தந்தையெல்லாம் சினிமா பார்க்கணும், கூத்தடிக்கணும், கும்மாளம் அடிக்கணும், இப்படி வாழ்ந்துட்டு எப்படி வேண்டாலும் மரணிக்கலாம் என்று நினைத்தால், இந்த உலகத்துல நீங்க நாற்பது வருஷம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வாப்பா சொர்க்கத்திலையும் உம்மா நரகத்திலையும் இருந்தா எப்படி இருக்கும்? உம்மா வாப்பாவும் சொர்க்கத்துல, மகன் நரகத்தில இருந்தா எப்படி இருக்கும்? அந்த நீடூடி கால வாழ்க்கையில் நீங்கள் பிரிந்திருந்தால் அதுதான் பிரிவு, அதுதான் நஷ்டம். எனவே இந்த உலகத்தில் அல்லாஹ் குடும்பம் என்ற ரிஸ்கை அல்லாஹ் தந்திருக்கிறான். அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கத்தான் ஒரு கணவனை ஒரு மனைவியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக உருவாக்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மரண நேரத்திலே அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் என்னை பிற்படுத்தியா அல்லாஹ், குடும்பத்தை சரி செய்கிறேன், என்னுடைய உறவுகளை சரி செய்கிறேன். யார் லா யதுகுலுல் ஜன்னத காத்திஅ, உறவை துண்டிப்பவன் சுவர்க்கம் செல்ல மாட்டான். வாப்பாக்கும் அவருடைய சகோதரருக்கும் சண்டை, அதனால் குடும்ப பகையாக மாறி மௌத்து வரை பேசாமல் இருந்தால் அந்த நேரத்தில் கெஞ்சுவான், கதறுவான். முடியாது சகோதரர்களே. யார் குடும்ப உறவை துண்டிப்பானோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். குடும்ப உறவுகள் சின்னா பின்னப்படுத்தப்பட்டிருக்கிறது உலக காரணங்களுக்காக, அற்ப கடைகளுக்காக, அற்ப துனியாவுக்காக, அற்ப சொத்துக்களுக்காக, அற்ப பணத்துக்காக, அற்பமான துனியாவுக்காக இன்று சேர்ந்திருக்க வேண்டிய உள்ளங்கள் பிரிந்திருக்கிறது. சொந்த தாத்தாவும் தங்கச்சியும் பேசுவது கிடையாது, சொந்த சகோதரர்கள் பேசுவது கிடையாது. வாப்பா இவங்களோட இரக்கம் என்பதனால, மூத்தவரோட இரக்கம் என்பதனால இளையவர் வாப்பாவோடு பேசுவதில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் தாய் தந்தையை பகைத்து கொண்டு தாய் தந்தையர்களுக்கு நல்ல முறையில் பணிவிடை செய்யாமல் மரணிப்பார்களோ அவர்கள் எந்த பெரிய அமல் செய்தாலும் அதிலே பெருமதி கிடையாது. யார் இருவர் பகைத்துக் கொள்வார்களோ அவர்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டு சகோதரர்கள் பகைத்துக் கொண்டால், தாய் தந்தையர்களோடு பகைத்துக் கொண்டால், குடும்ப உறவினர்களோடு பகைத்துக் கொண்டால் திங்கள் வியாழன் என்று அமல்கள் உயர்த்தப்படும். இவர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரிஸ்கை புரிய வேண்டும். குடும்ப உறவு என்பது அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ரிஸ்க்.
கணவன் மனைவியாக வாழ்வது மிகப்பெரிய ரிஸ்க். பிள்ளைகளை தந்திருப்பது மிகப்பெரிய ரிஸ்க். நல்ல உறவுகள் சொந்தம் பந்தங்களை எல்லாம் தந்திருக்கிறானே அது மிகப்பெரிய ரிஸ்க். இதெல்லாவற்றையும் சீராக்கி விட்டு மரண நேரத்திலே அவன் அல்லாவை சந்திக்க செல்ல வேண்டுமே தவிர, உலகத்துல தொழுவாரு, தொழுது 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 இபாதத்தில் அவரை பார்த்தால் அவரை போல பெரிய பக்குவசாலி யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இபாதத் செய்வார். ஆனா கடன் கொடுத்தா எடுக்க இயலாது. கடன் கொடுத்தா போனை ஆஃப் பண்ணிடுவார், திருப்பி எடுக்கிறது இயலாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதன் வெட்டப்பட்டு அவனுடைய உடம்பிலிருந்து அப்படியே ஒரு ரெட்டு, அதாவது ஒரு சொட்டு ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் கீழே பூமியில படுறதுக்கு முன்னால் அந்த ஷஹீதுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். இல்ல தைன், கடனை தவிர என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய உயிர் தியாகியாக இருந்தாலும் கடன் வைத்துவிட்டு அடுத்தவனுடைய பொருளாதாரத்திலே மோசடி செய்துவிட்டு அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை சூறையாடிவிட்டு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய இபாதத்தாளியாக சென்றாலும் அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். முன் சஃப்ல தான் தொழுவாரு, ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு, நோன்புக்கு கியாமுல்லைல் இரவு முழுக்க இருப்பாரு, இபாதத்துல திளைச்சிருப்பாரு, வெள்ளிக்கிழமை ஒன்பது மணிக்கே வந்துருவாரு பள்ளிக்கு. ஆனால் அடுத்தவனுக்கு கடன் கொடுப்பதில் அவர் மோசடி செய்கிறார் என்றால் அவர் தொழுது இபாதத் செய்து என்ன வணக்கம் செய்தாலும் அல்லாஹ் அவரை மன்னிக்கவே மாட்டான். இது ஹதீஸுல் குதுசில் அல்லாஹ் தெளிவா சொல்றான். இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி வஜஅல்து பைனகும் முஹர்ரமன் ஃபலா ததாலமு. நான் அடியார்களுக்கு அநியாயம் செய்வதை என் மீது நான் ஹராமாக்கி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்க்கு ஹராம் ஒன்று கிடையாது. ஆனா அல்லாஹ் விரும்பி சொல்றான், நான் என் மீது தடுத்து கொண்டதுதான் அடுத்தவனுக்கு அநியாயம் செய்கிறது. ஒரு மனிதனுக்கு நீங்க அநியாயம் செய்து விட்டால் அந்த மனிதன் மன்னிக்காதவரை அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் மன்னிப்பது அல்லாஹ்வுக்கு ஹராம். அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ்க்கு தடை ஒன்று கிடையாது, அல்லாஹ் தடையை போட்டு வச்சிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த மரண நேரத்தில் ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவானண்டா, சதக்கா கொடுக்கிறதுக்காக கெஞ்சுவானண்டா, கடனோட வந்துட்டா சதக்கா மேலதிகமானது. சதக்கா ஜக்காத் தான் கடமை, சதக்கா மேலதிகமானது. கடனை கொடுத்துட்டு அவன் கடனை கொடுக்காம, எடுத்த கடனை கொடுக்காம வந்தால் எப்படி கெஞ்சுவான்? அந்த கடன் அவனை சொர்க்கத்துக்கு போக விடாமல் தடுத்து வைக்கும் என்றால் அந்த பரிதாப நிலை மரண நேரத்திலே விளங்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இது உலகத்தில் எல்லா இபாதத்துக்களையும் எல்லா வணக்கங்களையும் எல்லா வழிபாடுகளையும் நாம் சில வணக்கங்களை மட்டும் தெரிவு செஞ்சு இந்த வணக்கங்களை மட்டும் சரியா இருப்போம் என்று நாங்களா முடிவு செஞ்சுட்டு ஏனைய இபாதத்துக்களை விட்டுட்டோம் என்றால், கொடுக்கல் வாங்கல் அகீதா விட்டுட்டோம் என்றால், இபாதத்தை விட்டுட்டோம் என்றால், கொடுக்கல் வாங்கல முஆமலாத்தை விட்டுட்டோம் என்றால், முஆஷராத் குடும்ப உறவுகளை விட்டுட்டோம் என்றால், நல்ல பண்புகளை விட்டு விட்டோம் என்றால், அன்புக்குரிய சகோதரர், எங்களுடைய நிலை என்ன?
இவர் எல்லாம் செய்வார். ஆனால் அடுத்த மனிதனை பார்த்து புன்னகைப்பதில்லை, சலாம் சொல்லுவதில்லை. எப்பொழுதும் பகைமை, குரோதம், பொறாமை, உள்ளத்தில் இந்த இந்த அழுக்குகள், இந்த உளநோய்கள் நிறைந்திருக்கிறது. ஆனால் நான் பக்குவமானவன் என்று சொன்னால் எந்த பிரயோசனம் கிடையாது சகோதரர்களே. உள்ளம் சுத்தமானதாக இருக்க வேண்டும், உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மையான உள்ளம் தான் அல்லாஹ்விடத்திலே விமோசனம் பெறும் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். நாளை மறுமையிலே கல்புன் சலீமுக்குத்தான் வெற்றி. யாரை பார்த்தாலும் பொறாமை, வஞ்சகம், பெருமை. அவன் தொழில முன்னேறக்கூடாது, இவன் தொழில முன்னேறக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரன் முன்னேறக்கூடாது, பொறாமை. இப்படியே வாழ்ந்துகிட்டு நானெல்லாம் அல்லாஹ்வுக்காக வாழ்றேன், நான் எல்லாம் சரியான இபாதத்தோடு இருக்கிறேன்னு சொல்றதுல ஒரு பிரயோசனம் கிடையாது. ஹலீலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய நேசர் கேட்டார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், நாளை மறுமையில என்னை இழிவுபடுத்திராதே யா அல்லாஹ். அந்த நாளில் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன், பொருளாதாரமோ பிள்ளைகளோ யாரும் யாருக்கும் பலனளிக்காத நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். ஆனால் யார்? இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், சலீமான, சாந்தமான, அமைதியான, ஆரோக்கியமான, பசுமையான, அடுத்த மனிதர்களை பற்றி நல்லெண்ணத்தோடு, அல்லாஹ்வை பற்றி நல்லெண்ணத்தோடு வருகிற இதயத்துக்கு மட்டும் சுவர்க்கம் கிடைக்குமே, விமோசனம் பெறுமே. அந்த இதயத்தை எனக்கு தந்துவிடியா அல்லாஹ். அந்த நாளில், மறுமை நாளில், இந்த கல்பு சலீம் வெற்றி பெறுகிற நாளில் என்னை நீ இழிவுபடுத்தி விடாதேயா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கடைசி நேரத்தில் கெஞ்சுவான், யா யா அல்லாஹ் ஃபஅஸ்ஸத்தக, நான் கொடுத்து விட்டு வாரேன் யா அல்லாஹ், நீ தந்ததையெல்லாம் உனக்காக செலவழித்து விட்டு வருகிறேன் யா அல்லாஹ், நீ தந்த காலத்தை உனக்காக செலவழிக்கிறேன் யா அல்லாஹ், நீ தந்த நேரத்தை உனக்காக செலவழிக்கிறேன் யா அல்லாஹ், நீ தந்த அறிவை காசுக்காக வித்தேன் யா அல்லாஹ், உனக்காக செலவழிக்கிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் சாலிகான ஒருவனாக மாறுகிறேன், நல்ல அமல்கள் செய்கிறேன், நல்ல உள்ளத்தோடு வருகிறேன் யா அல்லாஹ் என்று அவன் கெஞ்சுவான், கதறுவான். அல்லாஹ் சொல்லுகிறான், وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. எந்த ஒரு ஆன்மாக்கும் அதனுடைய தவணை வந்துவிட்டால் அதனை அல்லாஹ் ஒரு பொழுதும் பிற்படுத்த மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நேரத்தில் கெஞ்சாமல் கதறாமல் இருப்பதற்கு, யா அல்லாஹ் இந்த பரீட்சையில் நான் வெளியே போகின்ற ஒரு நொடியை தந்து விடு யா அல்லாஹ் என்று கெஞ்சுவான், கதறுவான். ஆனால் அல்லாஹ் அதையும் சொல்றான், கடைசி நேரத்தில் நீ கெஞ்சாத, உன்னை நான் பிற்படுத்த மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறானே. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் கெஞ்சாமல் கதறாமல் இருப்பதற்குத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நீங்கள் சரியான முறையில் வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா Qur'an இலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வழிகாட்டுகளையும் சொல்லித் தருகிறார்கள். அப்படி நாங்கள் புரிந்து வாழ்வோம் என்றால் அன்புக்குரிய சகோதரிகளே, நாளை மறுமையில் அல்லாஹுடைய உயர்ந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும்.